இல்ல, படம் ரொம்ப நல்லா இருக்கு. 2424ல ஒரு பெஸ்ட் ஃபிலிம் ஸ்டார் தான்.
நிறைய ஓகேக்கா, என்னன்னா இந்த சுச்சுவேஷன்ல வந்து ஏற்கனவே வந்து காதல் மன்னன் சொல்லிட்டு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க ரசிகர் மூலியமா.
Star is a star.
என்ன டிஃப்ரெண்டா ஒரு ஆங்கிள் நடிக்கும்.
கவினுக்கா?
ஆமா, அப்போ டிஃப்ரெண்டா ஒரு ஸ்டோரி நடிக்கும் போது இந்த எஃபெக்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது பார்க்கும்போது?
ஓகே. இல்ல, ஆக்டர்ஸ் வந்து நிறைய இவால்வ் ஆவாங்க தானே. ஸோ இப்போ நிறைய பெரிய ஆக்டர்ஸ் பார்த்தோன்னா லவ் படம் நடிச்சு அதுக்கப்புறம் ஆக்ஷன் ஃபிலிம், இப்போ விஜய் எல்லாம் கூட, தளபதி எல்லாம் கூட, அதுக்கப்புறம் திருமலை ஆக்ஷன், அந்த மாதிரி தான் இவால்வ் ஆவாங்க. So Kavin is an actor, so அவர் இது நார்மல் தான்.
உங்களுக்குலாம் ஒரு சர்ப்ரைஸா ஒரு ஸ்க்ரீன்ல ஒன்று கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காரு அண்ணன். என்ன சர்ப்ரைஸ்க்கா?
அது சர்ப்ரைஸ் சொன்னா அப்புறம் நான் மட்டும் 9 o'clock show தானே முடிஞ்சிருக்கு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்களே, சர்ப்ரைஸ் சொல்லக்கூடாது.
உங்களுடைய ஆடியன்ஸ் ரசிகர் மூலியமா என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த படத்தை பத்தி?
Star is a star.
Okay,
So ஒரு ட்ரூ ஸ்டார் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா தியேட்டருக்கு வந்து ஃபேமிலியோட படம் பாருங்க.
யுவன் மியூசிக்
சூப்பர்.
யுவனுக்காண்டி வரலாம்ண்ணா, யுவனுக்காக வரலாம். செம்ம ஒரு சர்ப்ரைஸ் சாங் வச்சிருக்காரு உள்ள, பாருங்க.
உள்ளுக்குள்ள எவ்வளவு மார்க்கை கொடுப்பீங்க?
ஆமா, யுவன் 10 on 10 தான்.
என்ன செம்ம என்டர்டைமா?
இருந்துச்சு.
இவனுடைய ஆக்டிங் எப்படி இருந்தது?
செம்மையா இருந்துச்சு. கவின் தான் செம்மையா பண்ணியிருந்தாரு.
ஆ,
ஆக்சுவலி ரியலா இருந்துச்சு. ரொம்ப ஓவர் ஆக்டிங்லாம் இல்ல, நார்மலா நல்லா இருந்துச்சு.
நார்மலா இருந்தது. என்ன இது யுவனுடைய மியூசிக்?
யுவன் மியூசிக் சொல்ல வேணா, செம்மையா இருந்துச்சு. ஆக்சுவலி குட்டி குட்டி சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும்.
யார் பிரேம காதல் டைரக்டர் தான் இந்த படத்தையும் எடுத்திருக்காரு. அவருடைய ஆங்கிள் எப்படி இருந்தது உங்களுக்கு? புதுசா இருந்ததா?
சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. மஸ்ட் ட்ரை மூவி, பார்க்கலாம் எல்லாரும்.
ஆடியன்ஸ்
கவி ஆக்டிங் வந்து ஓவர் ஆக்டிங் இல்லாம ரியலா இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
கவினுடைய ஃபேன்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த படத்தை பத்தி?
ஆக்சுவலி அவரோட ஃபேன் நான் தான். ரொம்ப ரியலா இருந்துச்சு. அவர் லாஸ்டா வந்த சர்ப்ரைஸ் வந்து ரொம்ப செம்மையா இருந்துச்சு. லைக் அவரை பார்த்த ஒரு மூமெண்ட் வந்து பயங்கரமா இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு,
படம் எப்படி இருந்தது? பயங்கரமானா எப்படி? பயங்கரமானா எப்படி?
செம்மையா இருந்துச்சு. குட்டி குட்டி சர்ப்ரைஸ் அங்கங்க வச்சிருந்தாங்க. ஸோ பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
இது யுவனோட ஒரு சாங் சர்ப்ரைஸாக இருக்கும். படம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நல்லாவே இருந்துச்சு ப்ரோ. கவின் வந்து எப்பவுமே டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன்றதே இன்னொரு வாட்டி ப்ரூவ் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். இப்படி ஃபீல் குட் மூவின்னு 2-3 வாட்டி கூட பார்க்கலாம். கிளைமேக்ஸ்லாம் வந்து எப்படின்னா எண்டிங் வரைக்குமே சூப்பராக தான் இருக்குது, மிஸ் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது படம். அது மட்டும் இல்லாமல் காஸ்ட்லாம் வந்துருந்தாங்க, அவங்களும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அதெல்லாம் எப்படின்னா ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க டிஃப்ரென்ஸ்லாம் பார்க்க மாட்டாங்க, ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கிறாங்க. அதனால ஒன்றும் தெரில, நல்ல படம் தான். இன்னும் ஒரு 3-4 வாட்டி கூட பார்க்கலாம். ஃபீல் குட் மூவி தான்.
ஓகே, கவினுடைய ஃபேன்ஸுக்கு இந்த படத்தை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
எப்படின்னா ஒரு ட்ரீட் தான். ஏன்னா நாங்களாம் வந்து பிக் பாஸ் அதுக்கு முன்னாடிலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். அதனால வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாகவே இருக்குது. ட்ரைலரில் பார்த்ததை நினச்சி வர முடியாது, ஏன்னா இன்னும் நிறைய இருக்குது படத்தில்.
கவினை நீங்க பாத்திருக்கீங்கல்ல படத்து மூலியமா, உங்க கூட உட்காந்து பாத்திருக்கீங்க, அது எஃபெக்ட் எப்படி இருந்தது? படம் பார்த்து உங்க கூட உட்காந்து படம் பார்த்தாருல, எப்படி இருந்தது எஃபெக்ட்?
அது எப்பவுமே தான், அது சொல்ல முடியாதுண்ணா. அது எப்படி நான் ஒரு பெரிய ஹீரோ செலிப்ரேட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அது பார்க்கும்போது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. இப்போ எங்களில் ஒருத்தர் வளர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஒரு மாதிரி நல்லா இருக்குது.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. யுவன் சார் ரொம்ப நாள் கழிச்சு சூப்பரா பண்ணிருக்காரு bro. Yuvan sir is back bro.
வேற மாரிண்ணா, சத்தியமா எல்லாருமே பார்க்க வேண்டிய படம்ண்ணா.
வேற லெவல் ப்ரோ, எல்லாரும் ஃபேமிலியோட போய் பார்க்கலாம்.
கவின் சூப்பராக நடிச்சிருக்காரு. அவருக்கு ஏற்ற மாதிரி நல்ல ரோல் சூஸ் பண்ணி சூப்பராக நடிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு. ஒரு ஃபேன் பாயாக இன்னைக்கு அவரை நேரில் பார்த்ததுலேயும் ரொம்ப சந்தோஷம். செம்மையாக நடிச்சிருக்காரு. படம் சூப்பராக இருக்குது. எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள்.
உண்மையாக சொல்கிறேன், ஆடியன்ஸ் ரிவ்யூவராக ஜென்யூனான ரிவ்யூ இருக்கும் கண்டிப்பாக. என்னன்னா படம் செம்மையாக இருக்குது. ஒரே வேர்டில் முடியாமல் ஒரு ஸ்டோரி லைன் இருந்தாலும் சரி, அது கதை இருந்தாலும் சரி, நம்ம நார்மல் லைஃப்பில் எல்லா பேருக்கும் நடக்கிற மாதிரி இருக்கும் ஸ்டோரி. அதான் செம்ம கனெக்ட் ஆகும். எனக்கு பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு. நிறைய விஷயம் நார்மலாக சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க மட்டும் கனெக்ட் ஆகாமல் நார்மல் லைஃப்பில் இருக்கும் எல்லா பேருமே கனெக்ட் ஆகும். அதுதான் ஸ்டோரி. மியூசிக்கும் செம்மையாக இருந்துச்சு. யுவன் சாரோடது வேறு லெவலாக இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட் டைம் டேரக்டர் பார்க்குற, ஹீரோ சார் பார்க்குற, ஹீரோனி வந்திருந்தாங்க, எல்லா பேரும் பார்த்தேன். என்னோடய பிளாகில் கூட நானும் போட போகிறேன். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் பார்த்தேன். படம் செம்மையாக இருக்குது, செம்ம கனெக்ட் ஆகும். ப்ளீஸ் வந்துட்டு பாருங்கள். நிறையா சர்ப்ரைஸ் இருக்குது. ஓகே, சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. நிறையா சர்ப்ரைஸ் இருக்குது, கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
ஆர்டிஸ்ட் ஸ்டுடியோ உட்காந்து படம் பார்க்கும்போது உங்களுடைய எஃபெக்ட் எப்படி இருந்தது?
செம்மையாக இருந்துச்சு. எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஓகே, எனக்கு என்ன ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இருந்துச்சுன்னா, இதுதான் உண்மையான ஒரு ரியல் வேர்ல்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு. ஓகே, நம்ம ஒருத்தர் பார்த்தோம் ஃப்ரேமில், ஓகே, அதை பார்த்துட்டு அப்புறமா அவங்க ரியல் லைஃப்லேயே இப்போ பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, நம்மளுக்கு கூட இதுதான் உண்மையான கனெக்ட் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு. எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. ஸ்டார்டிங்கில் பயோபிக் மாதிரி, அந்த ஹீரோட பயோபிக்கோட லைட்டாக கனெக்ட் ஆகிற மாதிரி, டேரக்டரோட பயோபிக் மாதிரி கனெக்ட் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எனக்கு என்னோட பயோபிக் மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸ்டார்டிங் அந்த லைஃபு, காலேஜ் லைஃப் அது போகும். காலேஜ் லைஃப் முடிச்சுட்டு அப்புறமா கனெக்ட் ஆகும் நம்மளுக்கே. அதை இப்போ நம்ம காலேஜ் முடிச்சுட்டு வந்து நம்மளுக்கே தோணும்ல, எவ்வளோ எவ்வளோ நம்ம ட்ரை பண்ண முடியலையே, தடங்கள் வருது, பிரச்சனை வருது, அதே மாதிரி தான் போகும். அதிலே நானே அழுதுட்டேன், அந்த மாதிரி இருந்துச்சு. இமோஷனல் சீனெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு.
ஏற்கனவே வந்து பியார்
அப்பர் லெவல் லோவர் லெவல் எதுல இருந்தாலுமே கனெக்ட் ஆகும். அதுதான் உண்மையான விஷயம். ஸ்டார்டிங் இன்டர்வலுக்கு முன்னாடி செம்ம காமெடி ஃபன்னாக அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அது பில்ட் பண்ணுங்காக செம்மையாக இருந்துச்சு. அதுவும் நல்லா இருந்துச்சு. மோஸ்ட்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
உங்க சர்க்கிள்ல இருந்து இந்த படத்துக்கு எவ்வளவு மார்க்னா தருவீங்க?
4.5. ஓகே, அதிகமாகவே கொடுக்கலாம். இதுக்கு நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம ஹீரோ ஹீரோனிக்கு மட்டும் ஒர்க் கொடுக்காம அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணுறவங்க, எடிட்டர் இருந்தாலும் சரி, கேமராமேன் இருந்தாலும் சரி, டேரக்டர் இருந்தாலும் சரி, அவங்க டீம் எல்லாம் இருக்கு, அவங்களுக்கு தான் அப்ளாஸ் கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான், வேறு எதுவும் இல்லை.
ஓகே, நன்றி.
அது இந்த படம் வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு படம் அவருக்கு பியார் பிரேம காதல். ஆனால் வந்து அதை விட கம்பேர் பண்ணும்போது அது அவர் தான் எடுத்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு யோசிக்க வைக்கிற இந்த படம். அதாவது டேரக்டர் இருக்காங்க, ஆக்ட்ரஸ் இருக்காங்க, ஹீரோ, அவங்க கூட உட்காந்து பார்க்கும்போது இந்த படம் ஒரு தனி வைப்பாக இருக்குது. இந்த மாதிரி நான் வைப்பை என்னோட லைஃப்பில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம். உள்ளுக்குள்ள நிறைய சர்ப்ரைஸ் எலமெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. சர்ப்ரைஸ் கேமியோ எல்லாமே சரியாக வச்சுருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு தமிழ் சினிமாவுக்கு ரிலீஃப்னா இந்த ஸ்டார் படம் தான் அடுத்த ரிலீஃபாக இருக்கும். இந்த செகண்ட் ஹாஃபில் இந்த படம் கண்டிப்பாக 100 நாள் ஓடும். அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான படம் இது. எல்லாருமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க செம்மையாக. அந்த லால் இருக்காங்களா, அவங்களாம் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே செம்மையாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
படம் வந்து 100 கோடி கன்ஃபார்மா அடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க சில பேர்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக ஓடும்ண்ணா. எந்த இடத்துலையுமே உங்களுக்கு லேக் அடிக்காது படம். எல்லாத்துலேயும் நம்ம லைஃபோட கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபிலிம் தான் இது. அதனால் எல்லாருமே ஷுவராக அந்த படம் பார்க்கலாம். ஏன் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் வந்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸோட நீங்கள் சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸோட வெளில போகலாம். அந்த மாதிரி கண்டிப்பாக இந்த படம் தமிழ் சினிமாவோட நிச்சயமான ஒரு கம்பேக் தான், ஸ்டார் படம் தான். அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் வந்து எல்லாம் எடுத்திருக்காரு. அது இல்லாமல் யுவன் ஒரு சர்ப்ரைஸ் சாங் உள்ள வச்சிருக்காரு, நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு.
எவ்வளோ எஃபெக்ட் இருந்தது தேட்டருக்குள்ள பார்க்கும்போது?
தேட்டருக்குள்ள பார்க்கும்போது ஒரு ஏம், ஒரு பேஷன் இருக்கவங்கலாம் இந்த படத்தை பார்த்தா கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணுவாங்கன்னு சொல்றேன்.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க கவின் கிட்ட இருந்து?
கவின் கிட்ட இருந்து அவர் ஒரு ஸ்டார் தான், ரியல் ஸ்டார் தான், நேச்சுரல் ஸ்டார். நாடி மாதிரி இங்கே நேச்சுரல் ஸ்டார் கவின்.